வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் ஐடிஐ குத்துக்கல்வலசை பகுதியில் ஒரு வடக்கு பார்த்த வீடு ஒன்று புது வீடு சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி மதுரை மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறையவே வந்துடுச்சு. அது இல்லாமல் ஹாஸ்பிட்டல்ஸ் பக்கத்தில் இருக்குது. ஸோ ரெண்டு ஹாஸ்பிட்டல் பார்த்திங்கன்னா இந்த வீடுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 20 அடி ரோடு. ஸோ ஸ்ட்ரைட்டாக போகுது உள்ள. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. வீட்டோட மொத்தம் பார்த்தீங்கன்னா 2.35 Cent 830 square ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்கிறாங்க. வடக்கு பார்த்த வீடாக இந்த வீடு அமைஞ்சிருக்கு. தென்காசி மாவட்டத்தில் வடக்கு பார்த்த வீடு ரொம்ப டிமாண்டில் போயிட்டுருக்கு. எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் வீடு பார்க்குறவங்களுக்கு. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி நல்லாவே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்லா பெரிய காராக நிப்பாட்டிக்கலாம். அது இல்லாமல் போர் பார்த்தீங்கன்னா 600 அடிக்கு போட்டிருக்கிறாங்க. ஸோ மெயின் ரோட்லேருந்து ரொம்பவே பக்கம், மதுரை மெயின் ரோட்லேருந்து ரொம்பவே பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மெயின் டோருக்கு முன்னே பார்த்தீங்கன்னா கிரில் கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ டோரும் பார்த்தீங்கன்னா நல்லா தேக்கு மரத்தெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ டிசைனிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. ரொம்ப அக்குரேட்டாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11.5க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஹாலோட வியூ பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. டிவி ஷோகேஸ்லாம் பார்த்தீங்கன்னா வால்லேருந்து அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபுல்லாக வால் சப்போர்ட்டு தான். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு தேக்கு மரத்தால் டோரு, ஜன்னல்கள் எல்லாமே செஞ்சுருக்கிறாங்க. ஸோ ரொம்ப டிசைன்ஸ்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப மைல்டு கலரில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா எடுத்து காட்டுது வீட்டை. முக்கியமாக ஃபால் சீலிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக டிசைன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. சிம்பிளாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ எல்லா கார்னர்லேயும் பார்த்தீங்கன்னா லைட்டு ஃபிட்டிங்கோட பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா மைல்டு கலரில் கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8.5க்கு 10ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அது இல்லாமல் ஸ்லாபும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூமில் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். ஸோ பாத்ரூமோட டோர் பார்த்தீங்கன்னா பிவிசி டோரில் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. கார்னரில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு டேப் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கு பிவிசி டோர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நல்ல ஒரு லைஃப் ஸ்பேன் இருக்கும் உங்களுக்கு. ஸோ வெஸ்டர்ன் டாய்லெட்டாக இந்த பெட்ரூமில் உங்களுக்கு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலாக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப லைஃப் டைம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பாத்ரூம் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இந்த பெட்ரூமில் இருந்து அப்படியே ஹாலில் இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா டோர் உங்களுக்கு தேக்கு மரத்தெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம். இது வந்து இந்தியன் டாய்லெட்டு. ஸோ நல்லா இருக்குது. குவாலிட்டி எல்லா மெட்டீரியல்ஸுமே நல்லா பண்ணியிருக்கிறாங்க.
ஃப்ளோர் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 10ங்கிற அளவில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிரானைட் கல்லால் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. கிரானைட் கல்னாலே கிச்சனோட ஸ்லாபும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ திங்ஸ்லாம் வச்சுக்கலாம் உங்களுக்கு. ஸோ பாத்திரங்கள் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க கிச்சன். ஸோ வீடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹாலோட இன்டீரியர் ப்ளஸ் ஃபால் சீலிங் தான். ஸோ நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது நீட்டாக பார்க்குறதுக்கு. அதெல்லாம் முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா மெயின் ரோட்டில் பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. So investment plus residential area. So இந்த வீடு வடக்கு பார்த்த வீடாக இந்த வீடு அமைஞ்சிருக்கிறதுனால ஸோ ரொம்பவே டிமாண்டு. இந்த வீட்டை நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். ஸோ இந்த ஆப்போசிட்டில் கட்டிகிட்டு இருக்க தான் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ஆல்ரெடி கீழே ரன் ஆகிட்டு இருக்குது. சுலேகால் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க. ஸோ மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சுற்றி வீடுகள் தான் உங்களுக்கு. ஸோ ரொம்பவே நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ளஸ் நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த வீடு. ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். தென்காசி மாவட்டத்தில் இடம் வீடு வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்களை டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.